பொய்யா அவன் இவன் சொல்லிட்டு பேசக்கூடிய இந்த சர்ச்சைகள்லயும் நிறைய விஷயங்களை சிக்கியிருந்தாரு இன்னைக்கு இந்த பெண் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அதுவும் கோயம்புத்தூர்ல டிராஸ்கட் ரோட்ல நடந்த இந்த உண்மை சம்பவத்தை பற்றி தான் இன்னைக்கு முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் பார்க்க போறோம் யார் இந்த ஜான் ஜபராஜ் இவர் கிறிஸ்தவரா இல்லை முஸ்லீமா இல்ல இந்த கிறிஸ்துவ மதத்தத்தில் இருக்கக்கூடிய நிறைய சீனியர் ஃபாஸ்டருங்க ஊழியம் செய்யக்கூடிய நபர்களை இவங்க பேரை கெடுக்கணுன்னே உள்ள வந்த ஒரு சாத்தானா அப்படின்றத தான் இன்னைக்கு முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் பைபிள் வசனத்தை படிக்கக்கூடிய புனிதமான அந்த பைபிள் தொடக்கூடிய பாஸ்டருங்க இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இந்த மாதிரி ஒரு சாத்தானம் இந்த பைபிளை வந்து தொட்டு இன்னைக்கு நிறைய பாஸ்டருங்களுக்கு களங்கத்தை ஏற்படுத்தியிருக்கும் இந்த ஜான் ஜபராஜை பற்றி தான் இன்னைக்கு முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மனைவி அங்கேருந்து எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு இருந்தேன் இந்த ஆடியோ அவனும் கேட்பா எனக்கு தெரியும்